ஒருவேளை அந்தி கிறிஸ்து காலத்துல நீங்க உண்மையாலுமே ரட்சிக்கப்பட்டிருந்தீங்கன்னா நீங்களும் நானும் இங்க இருக்க மாட்டோம், நம்ம பரலோகத்துல இருப்போம். ஆனா அவன் யாருங்கிறத இப்பயே நம்ம பார்த்துருக்கிறதுக்கு நமக்கு ஒரு பேட்டர்ன் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. அதனால இதை நீங்க பார்த்தீங்கன்னாக்கா அவனுக்கும் வரப்போற அந்தி கிறிஸ்துவுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கு. நான் உங்ககிட்ட சொன்னேன், தானியேல் தீர்க்கதரிசி ஆன்டியாக்கஸை குறிச்சும் தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறாரு, அந்தி கிறிஸ்துவ குறித்தும் சொல்லியிருக்கிறாரு. ஆனா அதை பிரித்து பார்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. எந்த அதிகாரத்துல யாரை சொல்றாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ அவங்களுக்குள்ளார நிறைய ஒற்றுமைகள் இருக்கு, அது என்னங்கிறத நம்ம பார்ப்போம். ஆன்டியாக்கஸ் எபிஃபெனிஸ், ஆன்டிகிரைஸ்ட், அவங்க ரெண்டு பேருக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கு. நம்பர் ஒன், நான் சொன்னேன் ஆன்டியாக்கஸ் எபிஃபெனிஸ் என்ன ராஜா, எந்த துடைய ராஜா? சிரியாவோட ராஜா. He's he was Syrian Greek, Syrian Greek அந்த ராஜா. வரப்போற அந்தி கிறிஸ்து ஒரு சிரியன் கிரீக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. யாரோ சொல்லி கொடுத்துருக்குறாங்க, அவன் ரோம் இயூல இருந்து வருவான், அவன் ரோம் அதை சேர்ந்தவன், யூரோப்பியனா இருப்பான் அப்படின்னு. இல்ல இல்ல, அதை நம்ம பின்னாடி என் டைம் படிக்கும்போது நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா தீர்க்கதரிசி தானியேல் ரொம்ப தெளிவா எழுதி வைத்திருக்கிறாரு. தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம்.
அந்த அறுபத்தி ரெண்டு வாரங்களுக்கு பின்பு மேசி மேசியா சங்கரிக்கப்படுவார். ஆனாலும் தமக்காக அல்ல, நகரத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் வரப்போகிற பிரபுவின் ஜனங்கள் அழித்து போடுவார்கள். அதன் முடிவு ஜலப்பிரவாகம் போல இருக்கும். முடிவு பரியந்தம் யுத்தமும் நாசமும் உண்டாக நியமிக்கப்பட்டது.
அப்போ தானியேல் என்ன எழுதி வச்சிருக்கிறாருன்னா, தானியேல் இயேசு கிறிஸ்துவுக்கு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர். ஆனா அவர் என்ன எழுதி வச்சிருக்கிறாரு, தானியேல் ஒன்பது இருபத்தாறுல மெஸ்ஸையா சங்கரிக்கப்படுவாரு. மெஸ்ஸையா போனதுக்கு பிற்பாடு என்ன பண்ணுவாங்க, ஒரு ராஜா எழும்பி தேவாலயத்தை அழித்து போடுவான், தேவாலயத்தை அழித்து போடுவான். அவன்ல இருந்து புறப்பட்டு அந்த அழித்து போட்டவன் யாரோ அவன் வம்சத்திலிருந்து ஒருத்தன் வருவான், அவன் தான் அந்தி கிறிஸ்து அப்படின்னு சொல்லி தெளிவா எழுதி வைத்திருக்கிறாரு.